பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தனது பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் கடக வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எப்பவும் போல கேது பகவான் கன்னி வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி விருச்சக வீட்டிலேருந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு வந்துடுவார். சனி பகவான் எப்பவும் போல கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்தியிருக்காரு. ராகும் அப்படிதான் மீன வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். இதில் என்ன சார் விசேஷம் அந்த மாதம் அப்படின்னா, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பிறகுது. நாட்டு மக்கள் அனைவருக்கும், கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடிய மக்களுக்கும், புத்தாண்டு கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்முடைய யூடியூப் நேயர் சார்பாக, யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் மொத மொதல் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நேயர்கள் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இது வந்து பொது பலன் தான், உங்கள் சொந்த ஜாதக பலன் இல்லை. பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் வரும். உங்கள் இந்த மாதத்தில் எங்கே கிரகங்கள் இருக்கோ அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய பொது பலன். இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் தான் என்ன தசைபத்தி நடக்குதுன்னு பார்த்து இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். நான் வணங்கும் அண்ணாமலையார், உண்ணாமலைத்தாய், குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய இந்த மாதம் உங்கள் அனைவருக்கும் நல்ல பலனை கிடைக்க வணங்குகிறேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாயா. இப்போ நம்ம மீன ராசியை பார்ப்போம். மீன ராசி அப்படின்னா ஆழமான அறிவு நிறைந்த ராசி அப்படின்னு அர்த்தம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புல பணம் வந்துக்கிட்டு இருக்கும், வெளிநாட்டு தொடர்பு வேலைகள் கிடைக்கும். ஏன்னா ராசியிலேயே ராகு இருக்காரு. ராகுன்னா அந்நிய பாஷை பேசுறதுன்னு அர்த்தம். அப்ப ராசியில ராகு இருக்கும்போது இந்த ஒரு வருஷமா வெளிநாட்டு தொடர்புல வருமானம், வெளிநாட்டு நபர்கள்னால வருமானம், ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் எல்லாமே மீன வீடு தான். நீர் சம்பந்தமான துறையில இருக்கவங்களுக்கு வருமானம் அப்படி வந்துகிட்டு இருக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை.
சனி பகவான் பன்னெண்டுல இருக்கிறதுனால முப்பது வயசு கீழே இருக்கவங்களுக்கு விரய சனின்னு சொல்றது தான். ஆனால் பயப்பட வேண்டாம். விரய சனியா இருந்தாலும் அவர் ஏற்கனவே பதினோராம் இடத்துல இருக்கும்போது நிறைய லாபங்களை கொடுத்ததுனால நிறைய பேர் கல்யாணம் பண்ணீங்க, வீட்டுக்கு சுபகாரியம் பண்ணீங்க, வீடு கட்டினீங்க. நான் கூட சொன்னேன் சேர்த்து வச்சுக்கோங்க, அடுத்து ஏழரை சனி வரும்னு. முப்பது வயசு கீழே இருக்கவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும், விஷயம் அவ்வளோதான். ஏழரை சனினா உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அண்ணன்னா யாரு, தம்பின்னா யாரு, உறவு முறைன்னா யாருன்னு அனுபவத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். பயப்பட வேண்டாம், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் போங்க. ஏழரை சனி ஒன்றும் செய்யாது. படிக்கிற பிள்ளைகளா இருந்தால் படித்ததை திரும்ப திரும்ப படித்து பாருங்க, ஞாபகத்துக்கு வரும். சரி, இப்போ பதினொன்னுல யார் இருக்கா? சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் யார் உங்களுக்கு? மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கார். பதினோராம் இடம்னா என்ன? ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம் பதினோராம் இடம். அங்க ஒரு பாவி இருக்கலாம்ல. உங்களுக்கு சுக்கிரன் அஷ்டமாதிபதி, அங்க போய் பதினொன்னுல லாபஸ்தானத்துல ஆசைகளை பூர்த்தி செய்யற இடத்துல சுக்கிரன் இருந்தா யோகம். சுக்கிரன்னா பணம், சுக்கிரன்னா சகோதரி, சுக்கிரன்னா அத்தை, சுக்கிரன்னா மனைவி, இவங்க எல்லாருனாலையும் உங்களுக்கு யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானம். அது மட்டும் இல்லை சார், ஒன்பதாம் இடத்துல புதன். ஒன்பது நல்லா இருக்கு, பத்து நல்லா இருக்கு, பதினொன்னு நல்லா இருக்கு. இந்த ராசிக்கு மூணு கிரகம் யோகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற புதனை குரு பார்க்கிறார். புதன் உங்களுக்கு யாரு? நாலாம் இடம் அம்மா, ஏழாம் இடம் மனைவி. அப்ப அவங்க அம்மாவையும் உங்க மனைவியையும் புதனா இருக்கிறதுனால குரு பார்க்கறதுனால மனைவிக்கு யோகம் உண்டு, அம்மாவுக்கு யோகம் உண்டு. அவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு ஜுவல் வாங்குறது, அவங்களுக்கு சுபகாரியம் பண்றதெல்லாம் நல்லது. புதன்னா ஒரு வகைக்கு மாமா, உங்க மாமாவுக்கு நல்லது. அடுத்து புதனை குரு பார்க்கறதுனால படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி, ஏன்னா புதன்னா கல்விக்காரன், வித்யாகாரன், கம்யூனிகேஷன், நகைச்சுவை எல்லாமே புதன் தான். தொடர்புகள் ஸ்தானம், செல்போனு புதன். அப்ப இதெல்லாம் மீனராசிக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை சார், எல்லாத்தோட சிறப்பு பத்தாம் இடத்துல பத்துல சூரியன் இருக்கு. சூரியன் யாரு? அரசாங்கம், அரசியல், சம்பாத்தியக்காரன், மருத்துவர், புகழ், வெளிச்சம், இவ்வளவு சூரியன் எங்க இருக்கு? பத்துல இருக்கு. இந்த ஒரு கிரகமே போதும். ஒன்னு நாலு ஏழு பத்துல கேந்திரத்துல திரிகோணத்துல சூரியன் இருக்கலாம். அப்ப பத்துல சூரியன் தான் அரசாங்கத்தினால லாபம், அரசியல்ல லாபம், ஆன்மீகத்துல லாபம், அத்தனையும் கிடைக்கும். அப்போ ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கு குரு பார்வையில. பத்தாம் இடம் சூப்பர், அதோட நல்லா இருக்கு. சூரியன் தான் குழந்தைக்கும் ஒரு கிரகம். குரு ஒரு புத்திரக்காரன், சூரியனும் குழந்தைக்கு பொறுப்பு. அப்போ யாருக்காவது குழந்தை இல்லைன்னா இந்த மாசம் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சுக்கிரன் பதினொன்னுல, உங்களுக்கு சுக்கிரன் நல்ல கிரகம் அல்ல மீனத்துக்கு, ஆனா அவர் பதினொன்னுல இருக்கிறதுனால நல்லது பண்ணுவாரு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பணத்தை கொடுக்கிற கிரகம் செவ்வா, பாக்கியத்தை கொடுக்கிற கிரகம் செவ்வா, அது அந்த சுக்கிரனை பார்க்குது.
சுக்கிரனை பார்க்கும்போது, சுக்கிரனை செவ்வாய் பார்க்கும்போது மனைவிக்கு பணம் வரும், மனைவிக்கு தொழில் நல்லா இருக்கும், மனைவிக்கு இடமாற்றம் உண்டு, சகோதரிக்கு பணம் வரும், இடமாற்றம் உண்டு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் சார். ஆக இந்த மாதம் மீன ராசிக்கு பணம் வரும் மாதம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன விஷயம், ராசியில ராகு, ஏழுல கேது. இது மட்டும் கணவன் மனைவியா இருந்தா விட்டு கொடுக்கணும். ஏன்னா ராகுன்னா தலை, கேதுன்னா வாழு, ரெண்டும் ஒட்டாது. இப்போ நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும். செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால நிறைய பொருள் விரயம் உண்டு. அதுக்கு என்ன பண்ணிக்கணும், வரவு செலவு கணக்கை மெயின்டைன் பண்ணி கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போய் கணக்கை மெயின்டைன் பண்ணணும். செவ்வான்னா சகோதரக்காரன், அண்ணன் தம்பிகிட்ட விட்டு கொடுத்து போகணும். செவ்வான்னா அரசாங்கம், அரசியல், அப்ப அவங்கள்ட்டையும் விட்டு கொடுத்து போகணும். ஆக இந்த மாதம் முழுவதும் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. மீனராசிக்காரங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. டூ வீலர்ல போறவங்க, கார்ல போறவங்க, பேங்க் வரவு செலவுக்கு கவனம். நீங்க வழிபட வேண்டியது முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடை பண்ணுங்க, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. வரக்கூடிய டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி பிறக்க போது புத்தாண்டை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.